இஸ்ரேல் ஹமாஸ் போர் இடையில சில நாட்களில் போர் நிறுத்தம் இருந்திருந்தாலும் மீண்டும் அது போர்களை வந்து இஸ்ரேல் தொடர்ந்து தாக்குதல் நடந்துட்டு இருக்கு. இது தொடர்பாக காசால நடந்தக்கூடிய காசால உள்ள போர் புரிந்துக்கூடிய இஸ்ரேல் படை வீரர்கிட்ட வந்து அந்த இஸ்ரேல் பிரதமர் நேத்தன்யாகு வந்து ரேடியோ மூலமாக பேசியிருக்கார். அந்த வானொலி மூலமாக பேசப்படும் போது அவர் சில விஷயங்கள் சொல்லியிருக்கார். எக்காரணத்தை கொண்டும் நாங்கள் பின்வாங்க போவதில்லை, ஹமாஸை கடைசி வரைக்கும் அழிக்காமல் நாங்கள் பின்வாங்க போவதில்லை, எங்களுக்கு இதற்கு தொடர்பாக எந்த உலக நாடுகளும் எந்த நாடுகளும் அச்சுறுத்தல் கொடுத்தாலும் அழுத்தங்கள் கொடுத்தாலும் அதிலிருந்து நாங்கள் பின்வாங்க போவதில்லை அப்படின்னு சொல்லி ரேடியோவில் உரையாடி இருக்கார். இந்த செய்தி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இப்போ ஜோ பைடன் கூட காசாவில் இஸ்ரேல் செயல்பாடுகள் வந்து எங்களுக்கு வருத்தம் அளிக்கிறது, பல இடங்களில் வந்து உணவு போகிறதுக்கு முடியாமல் இருக்குது, அங்கே இருக்கக்கூடிய இந்த சுற்றுப்புற சூழலே கெட்டு போயிடுச்சு, ஃபுல்லாக கரும்புகையாகத்தான் எங்கே பார்த்தாலும் இருக்கிறது அப்படிங்கிறது மாதிரிலாம் அறிக்கை. ஏன்னா யூஎன்லேருந்து அழுத்தம் கொடுக்கணும், நாளைக்கு இவர் தானே எஜமானு தன்னை யூஎஸ் நினச்சிக்கிட்டு இருக்கு, எல்லாரும் அவரை கொஸ்டின் பண்ணுவாங்க அப்படிங்கிறதுனால அவர்களும் இந்த இதை பேசுகிறத நம்ம பார்க்குறோம். ஆனால் இஸ்ரேல் ஒரு விஷயத்தில் ரொம்ப தெளிவாக இருக்கிறது. சமீபத்தில் கூட அரபு கண்ட்ரிஸோடலாம் பேச்சுவார்த்தை நடந்தது. அவங்கெல்லாம் எல்லாரும் கேட்டுக்கிட்டதுனால சில நேரங்கள் சில காலங்களுக்கு நாங்கள் வந்து போர் நிறுத்தத்தை பண்ணுறோம், என்னென்னலாம் அவங்களுக்கு உணவு தேவை, மெடிசன்ஸ் போகிறது, இந்த இதெல்லாம் பண்ணட்டும் அப்படின்னு தான் அவங்க கொடுத்துருந்தாங்க. ஆனாலும் அவங்க உள்ளே போக போக அங்கே இருக்கக்கூடிய இராணுவ வீரர்களுக்கு பல அதிர்ச்சிகரமான விஷயங்களெல்லாம் வருது. என்னென்னா, இவங்க எதையெல்லாம் தங்களுடைய ஷீல்டாக உலகத்துக்கு காட்டியிருந்தாங்க பாருங்கள். ஹாஸ்பிட்டலை வந்து இஸ்ரேல் தாக்குகிறது அப்படின்னா, ஹாஸ்பிட்டல் கீழே அண்டர் கிரவுண்டில் இவங்க என்னென்ன இராணுவ தளவாடங்களை வைத்திருக்கிறது, ஏவுகணைகளை வைத்து அங்கே தான் பாதுகாப்பு பண்ணியிருக்காங்க. அப்புறம் ஸ்கூல் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸ்கூலில் சுற்றி பார்த்தீங்கன்னா ஏவுகணைகளை தான் அதையெல்லாம் கைப்பற்றி இருக்கிறது. இப்போ உலக நாடுகளுக்கு இந்த main stream media, Al Jazeera போன்ற ஒரு சில மீடியாக்கள் வந்து ஹாஸ்பிட்டலில் தாக்குறாங்க, பெண் குழந்தைகளை தாக்குறாங்க, பல பேருக்கு உணவு இல்லாமல். இப்போ புதுசாக யூஎன் ஒரு இது இருக்குது, எத்தனை பேர் உணவு பஞ்சத்தினால பாதிக்கப்பட்டிருக்காங்க, 50,000க்கும் மேற்பட்ட கர்ப்பிணி பெண்கள் இருக்காங்க, அவங்களுக்கு எப்படி மருத்துவ வசதியை அவங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பது, இதெல்லாம் இஸ்ரேலால் நடந்தது தான் அப்படின்னு. இஸ்ரேலிய பெண்கள் ஏதோ ஒரு அவங்களுடைய பாரம்பரிய நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்ட போது அவங்கள வந்து தூக்கிட்டு போய் என்னென்னலாம் செஞ்சுருக்காங்க ஹமாஸ் பயங்கரவாதிகள். அந்த பயங்கரவாதிகளின் தாக்குதலின் போது கிட்டத்தட்ட 1500க்கு பேரை இங்கேருந்து தூக்கிட்டு போனாங்களே, சுட்டு கொன்னாங்களே, அப்போதெல்லாம் உங்களுடைய மனித உரிமை எங்கே போணுச்சு? நிர்வாணப்படுத்தி பலரை கொன்று இருக்காங்களே பெண்களை. இன்னும் சொல்லப்போனால் இஸ்ரேலிய போர் வீரர்களை, பெண் வீரர்களை, இவங்க இராணுவ வீரர்களை இவ்வளோ கொடுமைப்படுத்தியிருக்காங்களே, அதையெல்லாம் உங்களோட மனசாட்சி ஒழுக்கவில்லையா? இதை வந்து நேத்தன்யாகு பலமுறை இந்த கேள்வியை கேட்டிருக்கிறார். இன்னொன்று, இஸ்ரேல் வந்து இந்த விஜய் படத்தில் வர டைலாக் மாதிரி, நான் ஒரு முடிவு செய்து விட்டால் நானே என் பேச்சை கேட்க மாட்டேங்கிறது மாதிரி இப்பொழுது அந்த சூழல் எப்படி இருக்குன்னா, அங்கே இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள் ஒரு நிலைப்பாடு எடுத்தால் கூட அங்கே இருக்கக்கூடிய இராணுவம் இவர்கள் சொல்வதை கேட்கறது மாதிரி இல்லை. அவங்க உள்ளே போயிட்டு, ஏன்னா அவங்க இஸ்ரேல் மிக தெளிவாக சொல்லியிருக்காங்க, வெஸ்ட் பேங்கையோ இல்லை காசாவையோ கைப்பற்றுவது எங்கள் நோக்கம் அல்ல, அங்கே இருக்கக்கூடிய ஹமாஸ் பயங்கரவாதிகளை முற்றொழிப்பு செய்ய வேண்டும், முழுவதுமாக அவங்கள வந்து ஒழிக்க வேண்டுங்கிறத கடைசி ஆள் இருக்கிற வரைக்கும் அவனை கொன்னுட்டு தான் நாங்கள் திரும்புவோம் அப்படின்னு அங்கே இருக்கக்கூடிய இராணுவ வீரர்களுக்கே இந்த உறுதிமொழியை ஏற்றுக்கொண்டு தான் அங்கே உள்ளே போயிருக்கிறாங்க. அதனால் தொடர்ச்சியாக அவருடைய அந்த போர் புரிதல் நடந்து கொண்டிருக்கிறது. அவங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு எப்படிப்பட்ட ஆயுதங்களை கைப்பற்றுவாங்க, எந்தெந்த இடத்துலலாம் ஆயுத குவியல்கள் வச்சுருக்காங்க உட்பட வீடியோகிராஃப் பண்ணி உடனே உடனே அவங்களுடைய சமூக வலைத்தளங்களில் போட்டுட்டு இருக்காங்க. ஆனால் மாறாக ஹமாஸ் பயங்கரவாதிகள் அவங்கள இயக்கக்கூடியவங்களாம் கத்தாரில் ரொம்ப சௌக்கியமாக இருந்துக்கிட்டு இப்பொழுது அடுத்த ரம்ஜான் வரப்போகுது, அவங்கவுங்களுடைய பண்டிகைகள்லாம் வரப்போகுது, அதையெல்லாம் அங்கே கத்தாரில் இருந்து அந்த தலைவர்கள் ஜாலியாக கொண்டாட போகிறாங்க. இங்கே வெஸ்ட் பேங்கில் இருக்கிறவனும் இந்த பலஸ்தீன் அந்த ஸ்ட்ரைப்பில் இருக்கிறவனும் அவன் என்ன எப்படி அந்த இஸ்ரேல் இராணுவ வீரர்களை சந்திப்பது சாதாரண மக்கள் தானே. இப்பொழுது இவங்களை இப்போ நிராயுதபாணியாக விட்டுட்டு அவன் ஜாலியாக கத்தாரில் இருக்கான். ஆனால் நேத்தன்யாகுடைய இந்த முடிவு உலக நாடுகள் எல்லாம் இதை வந்து ஒரு பாடமாக படிக்க வேண்டும், குறிப்பாக இந்தியா உள்பட. பயங்கரவாதம் அதோடைய ஊற்றுக்கண் எது என்று தெரிந்துவிட்டால் அதோடைய அடி வேர் வரை அதை பிடுங்கி எடுத்துட்டு தான் அடுத்த வேலையை பண்ணணும். அந்த வேலையை இஸ்ரேல் இப்போது எடுத்திருக்கிறது. ஹமாஸ் பயங்கரவாதிகள் ஒழிந்தால்தான் இஸ்ரேலுக்கு நிம்மதி. அங்கே இருக்கக்கூடிய சாதாரண மனிதர்களுக்கு நிம்மதி எதுன்னா ஹமாஸ் முழுவதும் ஒழிந்தால்தான் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடை இஸ்ரேல் எடுத்திருக்கிறது. இந்த நிலைப்பாடை நாம் முழுமனதாக ஏற்க வேண்டும். அவருடைய இந்த நிலைப்பாடை பாராட்டத்துக்கு உரியது அப்படிங்கிறது தான் நம்முடைய பார்வை.